நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு 8:3 இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகினார். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகலை. உடனே கரத்தை நீட்டார். நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு. அவன் தீட்டாக இருக்கிறான், இவர் பரிசுத்தவான், இவர் போய் அவனை தொடுறாரு. தொட்டு சுத்தமாகு அப்படிங்கிறாரு. உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிறது பாவ மாம்ச சரீரம் அழிஞ்சு போய்கிட்டே இருக்கும், உணர்வு இல்லாமல் போயிடும். மற்ற ஜனங்களை விட்டு பிரிக்கிறது மட்டும் இல்லை, தேவனை விட்டு தூரமாக்கிறோம். கடைசி வரையிலும் எதையும் அறிய முடியாமல் போயிடும். அந்த நிலையில் இருப்பான். அவனை சுகமாக்குறாரு. இதான் நம்மளுடைய ஆவிக்குரிய காரியத்தில் நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு அனுபவம். சுத்தமானான். அப்போது சங்கீதம் 33:9 பார்த்தீங்கன்னா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எப்படி அவனை சுத்தமாக்குறார் பார்த்தீங்கன்னா, என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் உண்டாவதாக உண்டாயிருச்சு, அவ்வளோதான். அங்கே சூரியனையும் சந்திரனையும் பார்க்கல. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தில் அது இருக்குது. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மனுஷன் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் அந்த பூமியில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற கர்த்தராக இருக்கிறாரு. பாருங்கள், நீங்களும் நானும் பிரகாசிப்பிக்கப்பட்டவங்களாக இருக்கணும். இருளில் இருந்து நீங்கள் இருக்கணும். அந்த குஷ்டரோகம் அதான் சுத்தமாகிறதுக்கு மொதல் வேலை இதுதான். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். தேவன் சொன்னார் 1:3 நீ ஆதியாகமத்தில், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. உள்ள நமக்குள்ள ஆத்மா, ஆவி, இருதய, மனதில் இருக்கிற இருள் நீங்கணும். நான் யார், எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், எதற்காக அழைக்கப்பட்டேன், எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டேன், நான் இருக்கிற இந்த பூமி உலகம் என்ன இருளுக்குள்ளே கிடக்குது, எதெல்லாம் இருள் என்கிறதெல்லாம் அறிஞ்சு நான் நடக்க வேண்டிய வழி பாதையெல்லாம் வெளியே தெரியணும்னு சொன்னால் வெளிச்சம் வரணும். வெளிச்சம் என்று சொன்னால் வெளியரங்கம் ஆக்குகிறதெல்லாம் வெளிச்சமாக இருக்குது. எபிரேயர் 1:3 பார்த்தீங்கன்னா, இவர் எப்படி உள்ளே வராரு? இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும், இவர் அனுப்பின பிதாவுடைய மகிமையின் பிரகாசம் கிரியை.
அவர் என்னென்னலாம் கிரியை செய்தாரோ அதையெல்லாம் இவரால் செய்ய முடியும். குமாரன் இயேசு கிறிஸ்து பார்க்க மனிதனாக இருக்கிறாரு. ஹலோ, காற்று அதட்டினாரு, கடலை அதட்டினாரு, இறையாதேனாரு, இறையலாது, கடல் கீழ்ப்பிடிச்சது. நிறைய காரியங்கள் இருக்கப்பா, போதிக்கிறதுக்கு நேரம் காணாது. அவர் வல்லமை உள்ளவர் தான். எப்படியா? அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாக இருந்து, அவருடைய தன்மை என்ன? எல்லா குணாதிசயங்கள், பிதாவினுடைய குணாதிசயங்கள் எல்லாம் இவருக்குள்ளது வெளிப்பட்டது. ஹலோ, பொறுமையாக கேளு, கவனமாக கவனிங்க. இந்த நாட்களில் இதெல்லாம் நீ அறிஞ்சிக்கிட தெரியணும். தன்மை சொரூபமாக இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி, இதான் என்னை சுத்தமாக்கும் கேட்கிறவனை இப்படி சுத்திகரிக்கிறாரு, உண்டு பண்ணுறாரு. மத்தேயு 11:5 பார்த்தீங்கன்னா எப்படி சுத்திகரிக்கிறார் பாருங்க. அவர் எதுக்கு வந்திருக்கிறாரா, என்ன வந்தேன் என்ன செய்கிறேன்னு சொல்கிறாரு. யோவானு சொல்லி அனுப்புகிறாரு. குருடர் பார்வையடைகிறார்கள், ஏன்னா வெளிச்சம் வந்துருச்சு. ஹலோ, பூமியில் மனக்கண்ணெல்லாம் குருடாக்கி வச்சிருந்த பிசாசனுடைய கரத்திலிருந்து விடுதலையாக்கி உன் கண்ணு தெளிவுள்ளதாக ஆக்கப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்கு. குருடர் பார்வையடைகிறார்கள். பார்வை அடைஞ்சிட்டீங்களா? பிறகு இன்னும் உலகத்தானா இருக்கிறீங்க? பார்வை அடைஞ்சிட்டீங்களா? இன்னையும் இச்சைக்குரிய மாம்சத்துக்கு அடிமையாக இருக்கிறீங்க. இன்னும் வேதத்தில் தெளிவாக சொல்கிறாரு, சப்பானிகள் நடக்கிறார்கள், நீதியில் நடக்கக்கூடாதபடிக்கு ஆவிக்குரிய சப்பானியாக கிடந்த உன்னையும் என்னையும் அவர் நடக்க பண்ணிட்டாரு. ஹலோ, இன்னும் சப்பானியாக உட்காரக்கூடாது. இதான் ஒன்றா சங்கீதம் 1 வசனம். சப்பானி, அவங்கெல்லாம் சப்பானி, துன்மார்க்கர், பாவிகள், பரியாசக்காரர்கள், நீதியில் நடக்க முடியாது அவங்களால. நீ அவங்களோட போய் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு அங்கே இருந்து காது கொடுத்து அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இவருடைய உபதேசம்லாம் ரொம்ப போவோம். சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள். இதான் ஆவிக்குரிய குஷ்டரோகம் சுத்தமாக்கப்படணும். அந்த அனுபவத்தை சொல்கிறாரு. செவிடர் கேட்கிறார்கள், வேத வசன வார்த்தைகளை கேட்கக்கூடாதபடி இருந்த உன்னுடைய என்னுடைய செவிகளெல்லாம் ஆவிக்குரிய செவிகள் திறக்கப்பட்டிருக்கு. இயேசு அதை செய்தாரே, அதுக்குத்தான் அந்த உலகத்துக்கு வந்தார். உலகத்தில் பார்க்குற கண், காது, குருடு, செவிட, ஊமைகள் இவங்களை பேச வைக்கிறதுக்கோ இதுக்கெல்லாம் அவர் வந்தார்னு சொல்லி நினைக்காதீங்க. இதெல்லாம் ஆவிக்குரிய காரியங்கள். இன்னும் சொல்கிறாரு, மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள். செத்து போனவங்களை எழுப்புறது மட்டும் இல்லை, ஆவிக்குரிய காரியத்தில் உயிர்த்தெழுதலை உண்டு பண்ணி கொடுக்குறாரு. பாவத்திலையும் அக்கிரமத்திலும் மரித்து கிடந்த நீங்களும் நானும் எழுப்பப்பட்டிருக்கிறோம். ஹலோ, மரித்திருந்தோம், எழுப்பப்பட்டிருக்கிறோம். தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆவியிலே எளிமை உள்ளவர்களாக இருக்கிறவங்களுக்கு சுவிசேஷம், ராஜ்யத்தின் சுவிசேஷம், நான் உங்களை ஆளுகை செய்கிறேன்னு சொல்லி வெளிப்படுத்துகிற அந்த சுவிசேஷம் அவங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இன்னும் பார்க்குறீங்க, ஏசாயா 29:18, அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். ஒரே புஸ்தகம் பைபிள், அதனுடைய வசனங்களை கேட்பார்கள். காது கொடுத்து கேட்பாங்க. சும்மா ஏதோ ஆலயத்துக்கு வந்தோம், பாடணும், கீர்த்தனையில் பாடணும், 4 பாட்டை பாடணும், அது இது இருந்துட்டு போயிட்டோன்னு சொல்லி இல்லை, கேட்பார்கள். குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்திற்கும் நீங்களாகி பார்வையடையும். <laughs> ஏசாயா 42:6 சொல்கிறாரு, நீர் குருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலில் இருந்தும். கட்டுண்டவர்கள், உன் ஆத்மா கட்டுண்டு கிடந்தது பாவத்துக்குள்ளே, உன்னுடைய இருதயம் கட்டுண்டு கிடந்தது இருளுக்குள்ளே, உன்னுடைய ஆவி கட்டுண்டு கிடந்தது, உன் மனதும் கட்டுண்டு கிடந்தது. அதில் இருந்து கட்டுண்டிருந்தவர்களை காவலில் இருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலை, பாவ மாம்ச சரீரம் சிறைச்சாலை, அதிலிருந்து விடுதலையாக்குறாரு. ஹலோ கேளுங்கப்பா, இதெல்லாம் சபையில் போதிக்க வேண்டாமா? எல்லாமோ பழைய ஏற்பாட்டு கதையவே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இல்லை எத்தனை காலத்துக்கு கதையை ஓட்ட போகிறீங்க? சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவும் நான் உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். இதுக்குத்தான் ஜாதிகளுக்கு ஒளியாக. <laughs> அப்பா எவ்வளோ நல்ல வேதம்ப்பா, எவ்வளோ வெளிச்சத்துக்குள்ளே நீங்கள் இருக்கணும் பாருங்கள். யோவான் 5:21-27 வரைக்கும் வாசிச்சு பாருங்கள். பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பாவத்துக்கு மரித்து அக்கிரமத்துக்கு மரித்து நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படிக்கு நம்ம எல்லாம் எழுப்பி நீதிக்குள்ளாக உயிர் தெழுப்பப்பட்டவங்களா நம்ம இருக்கிறோம். இன்னும் சொல்கிறார் யோவான் 11ஆம் அதிகாரத்தில் 43, 44 வாசிங்கன்னா, லாசருவே வெளியே வா, பாவ சரீரத்துக்குள்ளே கிடக்காத என்று உரத்த சப்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன், லாசருன்னு போடலை, மரித்தவன் வெளியே வந்தான். உலகத்துக்குள்ளே வெளியே வர்றான். அவனுடைய கிரியைகள் எல்லாம் பிதாவுக்குள்ளாக தேவனுக்குள்ளாக வெளிச்சத்தின் வழியாய் செய்யப்பட்டு ஜனங்களுக்கு வெளியரங்கமாய் ஆகும்படிக்கு இந்த உலகத்திலே உயிர்த்து எழுப்பப்பட்டவன் வெளியரங்கமாய் வெளியே வர்றான். இதான் உண்மை. இதெல்லாம் பார்ப்பீங்க. அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையால் சுற்றப்பட்டிருந்தது, அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் சீஷர்கள்ட்ட சொன்னார். யார் இதை இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறோம்? லூக்கா 8:10 தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்குத்தான் இவ்வளவெல்லாம் உன்னை விடுதலையாக்கினார்.
அதான் அறிஞ்சிருக்கிறீங்களா? தேவனுடைய ராஜ்யம்னா பரலோகத்தில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இயேசு கிறிஸ்து போதிச்சதெல்லாம் எடுத்து பிரட்டி பிரட்டி படித்து பாருங்கள், படித்து பாருங்கள். உங்களுக்குள்ளே இருக்குன்னாரு. பூமியில் புதைந்திருக்கிற பொக்கிஷன்னாரு. அங்கே என்று இங்கே என்று சொல்லப்பட ஏது வராது, உங்களுக்குள்ளே இருக்குன்னாரு. நிறைய காரியங்கள் இருக்கப்பா. அது மற்றவர்களுக்கும் அவர்கள் கண்டும் காணாதவர்களும் கேட்டும் உணராதவர்களுமாய் இருக்கத்தக்கதாக அவைகள் ஓமைகளாக அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ரோமர் 14:17 பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. உலகத்து ஜனங்களை போல எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்தோம்னு நடக்கிறதுக்கு இல்லை. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமாக இருக்கிறது. எல்லா நேரமும் கடைசி மூச்சு இருக்கிறவர் ஆவியானவர் உனக்குள்ளே இருந்து வழி நடத்துவார். அதான் சந்தோஷம். உன்னை விட்டு விலக மாட்டார். நம்மோட இருக்கிறவராக இருக்கிறாரு. குமாரனும் நமக்குள்ளே இருக்கிறாரு. இந்த நடத்துதல் எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள தெரியணும். அதிலே 18ஆம் வசனத்தில், இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாக இருக்கிறான். இது மாத்திரம் இல்லை, கொலோசியர் 1:12 ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கு அடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவராக்கிட்டார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இல்லைப்பா, புதிய ஏற்பாட்டு காலத்தில் தான் ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள், இருளுக்குள்ளே இல்லை, ஒளிக்குள்ளே இல்லை, பரிசுத்தவான்களாய் அந்த சுதந்திரத்தில் பங்கடையும்படிக்கு இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார். இல்லை பார்க்குறோம் மத்தேயு 11:25. அதே சமயம் இயேசு சொன்னது, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பாலகர்னா நீங்களும் நானும் வீட்டில் வச்சிருக்கிற சின்ன பிள்ளைகள் இல்லை, அவங்கள கூப்பிட்டு ஒரு இதுக்கு அடையாளத்துக்கு காமிச்சார். ஆனால் பாலகர் என்று சொன்னால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடி பிறந்த தேவனுக்குள்ளாக பிறந்திருக்கிற பாலகர்கள், அவங்க தான் காண முடியும், அவங்க தான் அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அவங்களுக்கு தான் இது புரியும். ஞானஸ்தானம் வாங்குன்னு சொன்னால் எல்லாம் சின்ன பிள்ளையிலே ஞானஸ்தானம் கொடுத்துட்டாங்க, எனக்கு தெரியாதப்பா. ஒரு மனம் திரும்பி ஜலத்தினாலே ஆவியினாலே மறுபடியும் பரவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான், அதில் பிரவேசிக்கவும் முடியாது. எத்தனை தடவை உனக்கு சொல்கிறது, இதை கேட்க மாட்டான். சபை எனக்கு அப்படி சொல்லலை, இப்படி சொல்லலை, அது ஓம்பாடு, சபைபாடு. சபை நம்மளை கொண்டு பரலோகத்தில் சேர்க்கறதில்ல. இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் சரியாக கீழ்ப்படிய தெரியணும். இன்னும் சொல்கிறாரு யோவான் 3:3 3:5 நீங்கள் இதை கேட்டீங்க. 3:6 சொல்கிறாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாகத்தான் இருக்கும். அசுத்தம், அசுத்தத்துக்கு தான் உன்னை வழி நடத்தும் மாம்சம். உன்னை அசுத்தத்திற்கென்று அல்ல, பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அது என்னென்னா, பரிசுத்தம் ஆவியின் கனி கொடுக்கும்படி, ஆவிக்குரியவனாய் மாறும்படிக்கு மறுபடி பிறக்கணும்னு சொல்கிறாரு. அதனால தான் சொன்னார், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். ஆவியாக இருக்கிற தேவனுக்குள்ளே நீங்கள் அப்படி இருப்பீங்க. நாம் அதை குறித்து பார்த்தோம். இருளில் இருந்து நமக்கு வெளிச்சத்துக்கு உள்ளாக்கி முதல் காரியத்தை பார்த்தோம். பாவ மன்னிப்படைந்து மரண கட்டுகளிலிருந்து நம்மளை விடுவித்து உயிர்ப்பிக்கிறார்னு பார்த்தோம். மரித்தோரை விட்டு நீங்களும் நானும் எழுந்திருக்கணும். உலகத்தில் எல்லாரும் மரித்து கிடக்கிறாங்க. அவங்கள விட்டு நீ எப்போ எழுந்திருக்கிறியோ அப்போ தான் கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். ஹலோ ஊழியக்காரங்கள்லாம் நல்லா கவனிங்க, கேளுங்க. இந்த காரியங்களை எடுத்து ஜனங்களுக்கு போதிங்க. இன்னும் காலம் காணாதுப்பா, நாட்கள் காணாது. சபை இருளுக்குள்ளே கிடக்கு, ஒளிக்குள்ளே வரல, வெளிச்சத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வரல. இன்னும் பழைய ஏற்பாட்டு கதையவே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, மாம்சத்துக்குரிய காரியங்களை பேசுகிறீங்க, நியாயப்பிரமாணத்துக்கு போதகராக இருக்க விரும்புகிறீங்க. மனம் திரும்புங்க. தேவன் என்ன சொல்கிறாரு? மருத்துவரை விட்டு எழுந்துருன்னு சொல்றது மாத்திரம் இல்லை, உலகில் நீ ஜீவிக்கிற காலங்களில் தேவனுடைய ராஜ்யத்தை, அதாவது குமாரனுடைய ராஜ்யத்தை கண்டு அதில் உள்ள பிரவேசிக்கிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத, ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யப்பா. நீ வேண்டிக் கொள்வதற்கு நினைக்கிறதற்கும் மேலான காரியங்களை எல்லாம் லெகுவாக பெற்றுக்கொள்வ. இந்த வசன வார்த்தைகளை சரியாக ஆராய்ந்து அதுக்கு கீழ்ப்படிய பண்ணுவே ஆனால் நிச்சயமாக ஆசீர்வாதம் உனக்கு தேடி வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருத்ததாய் காணப்படும். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, உம்முடைய குமாரனை அனுப்பி எங்களை எல்லாம் சுத்தமாக்கி இருக்கிறீர் என்பதை இந்த நாளிலே நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு உம்முடைய வசன வார்த்தைகளை கேட்டப்பா. சுத்தமானவன் நாங்கள் சுத்தமாய் மாத்திரம் அல்ல, பரிசுத்தமாக்கப்பட்டு ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாய், இனி மாம்சத்தில் இராதபடி மறுபடி பிறந்தவர்களாய் ஆவிக்குரியவர்களாய் ஜீவிக்கத்தக்கதாய் இந்த நாட்களிலே எங்களுக்கு புத்தியை தந்திருக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறப்பா. எங்களை இன்னும் ஆசீர்வதியும். கேட்கிற உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே, அவர்களுக்குள்ளே இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் இந்நாள் வரையிலும் அவர்கள் வேண்டிக் கொண்ட காரியங்களிலே காலதாமதம் இருக்குமே ஆனால் சீக்கிரமாக இந்த காரியங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி கொடும், ஆசீர்வதித்து கொடும். எல்லாவற்றிலும் நிறைவாக இருக்கத்தக்கதாய் பிள்ளைகளை ஆசீர்வதியும். நம்முடைய கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே உம்மிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆசீர்வதிப்பா, ஆசீர்வாதமாயிருங்க.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200 620090 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 110.
17795101, branch code 00859, IFS code SBIN0000859, MICR code 627002011, SWIFT code SBININBB469.